நித்யா ஊர் சுத்துகிறாள், மகள் போஷிகா வாழ்க்கையை கெடுக்க வேண்டாம், தாடி பாலாஜி பதில். நகைச்சுவை நடிகரான தாடி பாலாஜி தற்போது சில விஜய் டிவி நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வருகிறார். அதன் பின் பாலாஜி போதைக்கு அடிமையாகி தன்னையும் மகளையும் குடித்துவிட்டு மோசமாக கெட்ட வார்த்தையில் திட்டுவதாக நித்யா குற்றம் சாட்டியிருந்தார். ஆனால் பிக்பாஸ் நிகழ்ச்சியை விட்டு வெளியே வந்த பின் மகள் போஷிகாவை பகடைக்காயாக பயன்படுத்திய நித்யா தன்னிடம் பணம் பறிக்க முயன்று வருவதாக பாலாஜி குற்றம் சாட்டினார். பின்னர் நீதிமன்றம் சென்று இருவரும் விவாகரத்து பெற்று பிரிந்து வாழ்ந்து வருகிறார்கள். இவர் நித்யா என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்ட நிலையில் தாடி பாலாஜி மீது நித்யா புது குற்றச்சாட்டை வைத்துள்ளார். விவாகரத்து பெறும்போது மகளின் படிப்புக்கு ஆகும் செலவை பாலாஜி ஏற்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டது. ஆனால் இப்போது மகள் போஷிகாவின் படிப்பு செலவுக்கு பாலாஜி பணம் தருவதில்லை. பள்ளி கட்டணத்தை நான் கடந்த 3 ஆண்டுகளாக செலுத்தி வருகிறேன் என்றும் அதற்கான ரசீது அனைத்தும் என்னிடம் இருப்பதாகவும் கூறியுள்ளார். போஷிகா என்ற மகள் இருக்கும் நிலையில் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்துள்ளனர்.